ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹோம்மேட் சோப்பு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் ரொம்பவே சிம்பிளாக செய்ய போகிறோங்க. பாருங்கள், அலோவேரா சோப் பேஸ் பாரை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோங்க. கூட மூலிகை குளியல் பொடி சேர்த்துக்க போகிறோங்க. கூடவே நம்ம வேப்பிலையை ரோஸ் பெட்டலும் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும், நல்லாவும் நுர வருங்க. மூலிகை குளியல் பொடி வாங்கிட்டாங்க. நம்ம அலோவேரா சோப் பேஸ் பாரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். பட் டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். நம்ம இந்த சோப் பேஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணுங்க. கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், விட்டமின் இ ஆயிலெலாம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இப்போ யாரும் நம்ம சருமத்தில் வந்து எண்ணெய்லாம் தடவுறதில்லை. நம்ம இந்த சோப்பு போட்டு குளித்தாலும் ட்ரையாக இருக்காது, நல்லா ஷைனிங்காக இருக்கும். நம்ம சரும ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நம்ம வேப்பிலையை நல்லா கழுவி இந்த இலையிலெல்லாம் சின்னதாக வெள்ளையாக பூச்சிருக்கும், அதெல்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்து நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் உணர வச்சுக்கலாங்க. அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காஞ்ச ரோஸ் பெட்டலும் சேர்த்துருக்கோங்க, பன்னீர் ரோஸு. இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ரொம்ப சேர்த்துக்க வேணாம். நம்ம அரைச்சிட்டு அதை ஃபில்டர் பண்ணி திக்காக எடுத்துக்கலாங்க. அந்த எக்ஸ்ட்ராக்டை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க சோப் பேஸை கட் பண்ணி வைக்க போகிறோம். பாருங்கள், அது கூடவே இந்த ஜூஸையும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோங்க. அதில் குளியல் பொடியும் ஆட் பண்ண போகிறோம். எவ்வளோ நல்ல சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள் தாங்க. எல்லாமே ஹோம்மேடு தான். நம்ம இலை, நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய வேப்பிலை தாங்க. பாருங்கள், இந்த சோப் பேஸை சின்ன சின்னதாக எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரமே ஈஸியாக மெல்ட் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம இதில் கொஞ்சம் vitamin E oil, coconut oil எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஷைனிங்காக இருக்கும். சோப்பும் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நம்ம அந்த இலையை வேப்பிலையை சேர்க்குறதால நல்லா க்ரீனிஷ் கலரு. நம்ம எந்த விதமான கலரும் சேர்க்கலை. நம்ம வந்து இந்த மூலிகை குளியல் பொடியை நம்ம எல்லாருமே குளிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஸ்கின்னில் இருக்கிற அந்த திட்டு திட்டாக கருப்பாக இருக்கிறது, இந்த சன்னால் டேர்ன் ஆகிறது எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகுங்க. நல்லா ரெண்டு வேளையும் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கூட இது போடலாம். இதில் வேறு எந்த கெமிக்கலும் இல்லை. நம்ம சோப் பேஸ் பார் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கூட விட்டமின் ஆயிலும் நம்ம ஒரு 3-4 கேப்சூல் கட் பண்ணி ஊற்றிக்கிறோங்க மெல்ட் பண்ணுறப்பயே. பாருங்கள், இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா வானலில் தண்ணி வச்சு ஹீட் பண்ணிட்டோம். ஒரு சின்ன அகலமான பாத்திரம், அது நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சுக்க போகிறோம்.
நம்ம மோல்டில் தேங்காய் எண்ணெய்லாம் தடவி வச்சுக்கலாம். இந்த நம்ம விட்டமின் இ ஆயிலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 3-4 சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா 5-6 கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா இப்போல்லாம் கை காலெல்லாம் எண்ணெய் தடவை யாருக்கும் டைமே இல்லை. நம்ம இந்த சோப்பை போட்டு குளிக்கிறப்ப நல்லா ஒரு ஷைனிங், அந்த ட்ரையாக இருக்காது. நம்ம இதில் ஆயில் சேர்க்குறோம். கொஞ்சம் கோகோனட் ஆயிலும் ஃபியூ ட்ராப்ஸ் சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம இந்த வேப்பிலை, ரோஸ் பெட்டலை நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸில் கொஞ்சமாக மூலிகை குளியல் பொடியும் நான் வாங்கி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டபுள் பாயிலிங் மெத்தடு நம்ம ரொம்ப சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். நம்ம இதை ஃபில்டர் பண்ணி நல்லா அந்த ஹீட்லேயே பாருங்கள், ஒரு கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவுக்கு தான். ஏன்னா நம்ம தண்ணி நிறையா சேர்க்கக்கூடாது, சோப்பு கொஞ்சம் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் தண்ணி நிறையா சேர்த்துக்காம முடிஞ்சால் நீங்கள் வேப்பிலையை வாங்கி நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறப்ப அதனோட பலனே வேறுங்க. நம்ம ஆலோவேரா சோப் பேஸுன்றதால நிறையவே அதில் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. எப்பயும் என்றும் இளமையுடன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் நேச்சுரல் ஆலோவேரா ஜெல் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மூலிகை குளியல் பொடியை கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். ஒன்றும் ஸ்கின்னில் வந்து அந்த அப்படியே எல்லோயிஷ்லாம் ஆகாது. பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. வந்துருச்சு. ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் கலக்கிட்டு அந்த மெல்ட் ஆகின்னு இருக்கிற அந்த சோப்பு கூட சேர்த்து கலக்கிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, ஒரு லேயரே ஃபார்ம் ஆகிடுச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. அப்புறம் நம்ம மோல்டில் தேங்காய் எண்ணெய் தடவி அதில் ஊற்றிக்க போகிறோங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா க்ரீனாக இருக்குது ஆலோவேரா பேஸுன்றதால. பாருங்கள், இது வந்து நம்ம வேப்பிலையும் சேர்றப்ப நல்லா ஆலிவ் க்ரீனில் வந்துடுது சோப்பு. சூப்பர் கலராக இருக்குது. நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலை. பாருங்கள், இவ்வளோ நல்லா வந்துடுச்சு. இப்போ மோல்டில் எண்ணெய் தடவி நம்ம ஊற்ற வேண்டியதுதாங்க. ஊற்றிட்டு ஒரு 1 டே 24 ஹவர்ஸ் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வருங்க. நல்லா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிட்டோம்னா ஒட்டாது. உங்களுக்கு உடனே குளிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 1 ஹவர்லேயே நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு பொருளுமே நம்ம ஒரு 1 ஆர் 2 டேஸ் கழித்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறப்ப அது ரொம்பவே நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நல்லா ஷேப்பு, ஓவல் ஷேப்பு, ஆர்டின் ஷேப்பு, square, ரவுண்டுன்னு சொல்லிட்டு 4 ஷேப்பில் இருக்குது அந்த மோல்டு. நம்ம வேணும்னா சின்ன சின்ன ஒயிட் அந்த டீ கப்பில் கூட ஊற்றிக்கலாம், குட்டி குட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த 4 சோப்பு வந்திருக்கு நமக்கு அந்த ஒரு பாரில். ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஆரோக்கியமான குளியல் சோப்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்த்தோம். இதே போல் நீங்களும் சிம்பிளாக செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் ஹோம்மேட் சோப்பை நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக செய்திருக்கோம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.